பீட்ரூட் அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள்: ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், தோல் சீவி வச்சுருக்கேன். இது கோவா, சர்க்கரை ஒரு கப்பு, பால், முந்திரி, நெய், ஏலக்காய் தூள். இவ்வளோ தான் இதுக்கு செய்யறதுக்கு. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த பீட்ரூட்டை வந்து தோல் எடுத்துருக்கோம்ல, திருவி வச்சுக்கணும். இது பாருங்கள், பீட்ரூட்டை இதை மாதிரி திருவி வச்சுக்கோங்க. தேங்காய் திருவுறதுல திருவிருக்கேன், இதை மாதிரி திருவி வச்சுக்கோங்க. இப்போ செய்யலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கின்னு அதில் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். முந்திரி செவந்துடுச்சு, இப்போ எடுத்து வச்சுக்கலாம். அந்த நெய்யிலேயே பீட்ரூட், திருவுன பீட்ரூட்டை போட்டுக்கலாம். நெய்யிலே இந்த பீட்ரூட்டை நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த பால்லையே இந்த பீட்ரூட் கொஞ்சம் வேகட்டும். வெந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அல்வா. நல்லா வெந்துடுச்சு. இந்த பாலெல்லாம் சுண்டிடுச்சு பாருங்கள். அதுலேருந்து பாலெல்லாம் ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். பீட்ரூட் வேகாத நீங்கள் சர்க்கரை போட்டிங்கன்னா பீட்ரூட் தனித்தனியாக நிற்கும். அதனால் அல்வானா நல்லா எல்லாம் சுருண்டு வரணும். அதனால் இந்த பாலெல்லாம் கொஞ்சம் சுண்டுட்டோம், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு சர்க்கரை இதோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றா கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது இதோடு ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையை போட்டு கைவிடாத கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த சர்க்கரை நல்லா சுருண்டு வரும். சர்க்கரை எல்லாம் சுண்டிட்டு பீட்ரூட் நல்லா சுருண்டு வரும். அது வரையும் கைவிடாமல் இது பண்ணிக்கினே கலரிக்கிட்டே இருங்க. சர்க்கரை கொஞ்சம் சுண்டி வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சுண்டணும். கலரி விட்டுக்கிட்டே இருங்க. சுண்டிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம கோவா சேர்த்துக்கலாம். கோவா நல்லா இது பண்ணி உடச்சி போட்டுடுங்க. கோவா போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், பைண்டிங் வரும், நல்லா சுருண்டு வரும். அதுக்கு தான் கோவா போடுறோம். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோ.
கோவாலாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இதுவாகும். இந்த இது போடுறோம் இல்லையா, நல்லா அப்படியே விழும், அந்த அளவுக்கு வரணும் அல்வா. சுருண்டு வருது. இப்போ கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் நெய். கொஞ்சம் நெய்யோடு சேர்த்து கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். அல்வானா கொஞ்சம் நெய் அதிகமாக தான் பிடிக்கும். அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இதுதான் பதம் உங்களுக்கு, அப்படியே விழும். இந்த பதத்து தான் அல்வா. இது ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. பீட்ரூட் பொரியல் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அல்வா பண்ணி கொடுங்க. அதே மாதிரி கோவா போடாத செய்கிற அல்வாக்கும் கோவா போட்டு செய்கிற அல்வாக்கும் வித்தியாசம் இருக்கும். கோவா போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக அந்த கடையில் வாங்கி சாப்பிட்ற அல்வா மாதிரியே இருக்கும். அதனால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து முந்திரி போட்டுக்கலாம் கடைசியாக. முந்திரி போட்டு நல்லா கலரிடலாம். அவ்வளோதான், அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே விழுது பாருங்கள் அல்வா. இதுதான் பதமே, அல்வாவோட பதமே இதுதான். அவ்வளோதான், அல்வா ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.